இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 61ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன், என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் நலமா? எப்படி இருக்கிறீர்கள்? தினமும் தவறாமல் ஜெபிக்கிறீர்களா? துதிக்கிறீர்களா? அடிக்கடி நமக்கு இயேசு ஞாபகப்படுத்தும் காரியம் ஒன்று உள்ளது. அது என்ன தெரியுமா? சந்தோஷமாயிரு, மகிழ்ச்சியாயிரு, பூரிப்பாயிரு, களிப்போடு வாழ் என்பதுதான் அவை. ஏன் என்றால் நம்முடைய இந்த ஃபாஸ்ட் வேர்ல்டில் நாம் மறந்ததும் துளைத்ததும் சிரிப்பும் சந்தோஷமும் தான். காலையில் எழுந்து வேக வேகமாக வீட்டு வேலைகளை முடித்து பிள்ளைகளை கிளப்பி பள்ளிக்கும் வேலைக்கும் கடைக்கும் பிசினஸுக்கும் ஓடுகிறோம். சாயங்காலம்தான் வீட்டுக்கு வருவோம். சிலர் இரவுதான் வீட்டுக்கு வருவதே. அதன் பிறகும் லேப்டாப்பில் ஏதாவது வேலை பார்ப்பது. நாம் வேலை செய்யும் இடமும் முக்காவாசி பேருக்கு பிரைவேட் கன்சர்ன்ஸ் தான். சக்கையாக அந்த 9 மணி நேரம் நம்மை பிழிந்து விட்டுதான் அனுப்புவான். வீட்டிலும் ஏதோ இருப்பதை சாப்பிடுவது. அப்படி இல்லை என்றால் டயர்டாக இருந்தால் நைட் எதையாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடுவது. பின்பு எல்லோரும் தங்கள் தங்கள் கையில் போனை எடுத்துக்கொண்டு படுத்து விடுவது. இதில் என்ன சந்தோஷம் இருக்கிறது நண்பர்களே? பணத்தையும் பொருளையும் பதவியையும் தேடி ஓடி ஓடி நாம் சின்ன சின்ன சந்தோஷங்களை மறந்துவிட்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பமாக அமர்ந்து பாட்டு பாடி ஜெபிப்பது, ஒன்றாக சாப்பிடுவது, கலகலப்பாக கிண்டலும் கேலியும் பேசுவது, எல்லோரும் கிளம்பி வெளியே சென்று வருவது, ஒன்றாக அமர்ந்து படம் பார்ப்பது, இவற்றிற்கெல்லாம் செலவு என்னமோ கம்மிதான். ஆனால் அவை தரும் மகிழ்ச்சியும் நினைவுகளும் அலாதி. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் போகும், பிரச்சனையில்லாத மனிதனே இல்லை. எப்போதுமே என்ன நடந்தாலும் இன்றைய வசனத்தில் இயேசு கூறுவது போல் நாம் வாழ வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அந்த வசனத்தை மற்றும் ஒரு முறை கேட்போமா?
ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன், என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும். உங்கள் உள்ளம் இயேசுவில் மகிழ்ந்திருக்கும் போது அதில் உள்ள விருப்பங்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமக்குள் நாங்கள் பூரிப்பாய் மகிழ கற்றுத்தாரும். எங்கள் தேவனாம் ஆண்டவருக்குள் எங்கள் ஆன்மா எப்போதும் களிகூர்ந்து இருக்க துணை செய்யும். சத்துரு எங்கள் சந்தோஷத்தை திருடும்படியான காரியங்களை எங்கள் வாழ்வில் கொண்டு வரும் போதெல்லாம் இந்த வசனத்தை மனதில் நினைத்து கொள்ள, மகிழ்ச்சியாய் வாழ, பூரிப்பாய் வாழ, சந்தோஷமாய் குடும்பத்தை நடத்த அருள் தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.